மந்திரத்தின் மகிமை. ஓம் நம சிவாயா எனும் மந்திரத்தின் மகிமை. கையால் நோட்டில் எழுது கொண்டு உதட்டில் உச்சரித்துக் கொண்டு 2 மணி நேரம் எழுதினேன். காற்றிலும் கலந்திருந்த எம்பெருமான் சிவபெருமான் மூக்கிலும் சென்று மூலம் முதல் முழுவதும் மாற்றினான். சீரற்ற உடலை சீராக்கி சிறப்பாக்கினான். சிந்தை தெளிவித்தான். எல்லையற்ற ஆனந்தத்தை தந்து யமபயம் நீக்கினான். யமன் பயந்து எட்டி நிற்பதை காட்டினான். மூச்சு பயிற்சியை நான் முயற்சிக்காமல் தானாக சீராக நிகழ்வதை நினைவுக்கு கொண்டு வந்தான். மூக்கினுக்குள் கடந்து செல்லும் காற்றினை கவனித்து காற்றினுக்குள் கடந்து செல் கடவுள் என்று கடவுளை காட்டினார். சித்தத்தில் உள்ள மலத்தை நீக்கி சிவமாகி பலமாகி சிறப்பான பாதையை காட்டினார். சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகள் தில்லை கண்டேனே கண்டேனே என்று கூறிய மணிவாசகரின் அனுபவ வார்த்தைகளை எனது அனுபவத்திற்கு அள்ளி கொடுத்து உணர்த்திவிட்டான், ஊட்டிவிட்டான் எம்பெருமான் சிவபெருமான். இந்திரிய மயக்கத்திற்கும் சிவமயக்கத்திற்கும் உள்ள ஈடுபாடு, அதில் உள்ள வேறுபாடு. மனம் உணர்வின்பால் ஒன்றி ஆனந்தத்தை காட்டி அறிவை கெடுப்பது, மடமையை தந்து மாய வாழ்க்கையே மெய்யென்று மாய உலகத்துக்குள் தள்ளுவது, அல்லல் கொடுப்பது, நரக வாழ்க்கை வாழ வைப்பது இந்திரிய மயக்கம். சிவமயக்கம் சிவத்தோடு மனம் ஒன்றி சிவானந்தத்தோடு மெய்யை காட்டி மெய் அறிவை வளர்த்து அட்டமா சித்திகளை கொடுத்து சிவமாகும் தன்மை, சிவகுணம் பெறும் தன்மை சிவமயக்கம். என் அண்ணன் சிவ கோயிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். ஆன்மீக யாத்திரைக்கு சிவத்தலங்களுக்கு பலமுறை சென்றுள்ளான். ஏன் கைலாயத்துக்கு கூட பலமுறை சென்று வந்துள்ளான். என் அண்ணனை ஒரு முறை பார்த்தால் ஒரு மாதம் முழுவதும் நல்ல எனர்ஜி எனக்குள் இருக்கும். சிந்தை தெளிவாக இருக்கும், சிறப்பாக உணர்வேன். களக்காடு வரும்பொழுது பெரிய கோயிலுக்கு, அதாவது சிவன் கோயிலுக்கு கூட்டிச் செல்வான். பின் வேலை விஷயமாக வெளியூருக்கு சென்று விடுவான். ஒரு மாதத்திற்கு பின் நான் பழைய நிலைக்கு சென்று விடுவேன். அதாவது இந்திரிய வயமயங்கி விடுவேன். சக்தியும் புக்தியும் இழந்து மூக்குச்சளி இருமல் என புலந்து கட்டும். அந்த நேரத்தில் தான் ஒரு நாள் சிவன் கோயிலின் கோபுரத்தை தூரத்தில் இருந்து கண்டேன். அன்று நான் 2 மணி நேரம் சிவபெருமானின் அருளால் ஓம் நமசிவாய என்ற மந்திர சொல்லை எழுத ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் சுவாசம் நேராகியது, மூக்கடைப்பு நீங்கியது. சிவபெருமானின் வாசத்தை உணர்ந்தேன். எம்பெருமான் சிவபெருமான் வசம் நானானேன். தன்னை தந்த என்னார் அமுதை நான் பெற்றேன். தன்னை தந்து என்னை பெற்றான் எம்பெருமான். என் வசம் அவனானான், அவன் வசம் நானானேன். அப்பொழுதுதான் மாணிக்க வாசகருடைய முழு பாடலும் எனக்கு இன்பமாக புரிந்தது, தித்தித்தது. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரைகள் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகள் தில்லை கண்டேனே என்பதை நான் உணர்ந்தேன். அருமையான பாடலை உணர்ந்தேன். அப்போதுதான் எனக்கு மீண்டும் எல்லையில்லா ஆனந்தம் அருளி அள்ளல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவய பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்று கரும்புள்ளே காட்டி கணுமுற்றி நின்று கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே சரணே. ஓம்கார ரூபன் விநாயகன் வெற்றியின் நாயகன் ஓம் நமசிவாயா என்று ஆரம்பித்ததால் முன்னின்று நமசிவாயத்துக்குள் கூட்டி சென்று சிவதத்துவத்தை சிந்தைக்குள் ஏற்றி சிவத்தை கூட்டி எனக்குள் காட்டி சிவானந்தத்தை அனுபவிக்க வைத்தார். நீங்களும் ஓம் நமசிவாய என உச்சரித்து எழுதி ஓம் நமசிவாய மந்திரத்தின் மகிமையை பாருங்கள், சிவானந்தம் பெறுங்கள். ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.